வணக்கங்க. 21/3/25 மாலை 6:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 5 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு மாடுகள் கன்றுகள் பற்றின தெளிவான விளக்கம், நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி, கூகுள் பே பண்ணுறதுக்கு அனைத்திற்கும் அந்த நம்பருக்கு மட்டும் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு நேரில் போயிட்டு கன்றுகள் மாற்றிக்கிற மாதிரி இருந்ததுன்னா கட்டாயமாக அட்வான்ஸ் பண்ண வேண்டாமுங்க. எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ, நேரில் உங்களால் போக முடியுதோ அப்போது நீங்கள் வாய்ப்பு இருக்கும்போது நேரில் போய் பிடித்த கன்றுகள் உங்களுக்கான சந்தேகங்கள் விளக்கங்கள் எல்லாம் கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல்ல நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. ரெண்டுமே நல்ல தரமான கன்றுகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தம்ங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. இரண்டு கன்றுகளுக்கும் வயிறு தொங்கல் இல்லைங்க. தொப்புள் இறக்கம் இல்லை, வால் இறக்கம் இருக்குது. நல்ல திமிழமைப்போடு இருக்குதுங்க. இரண்டு கன்றுகளுக்குமான வயது வந்து பார்த்திங்கன்னா 12 மாதங்கள் ஆகுதுங்க. 12 மாதங்களான சுழி சுத்தமான ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. ரெண்டும் தரத்தில் ஃபஸ்ட் குவாலிட்டியான கன்றுகள்ங்க. ரெண்டுக்கும் குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுக்கப்பட்டுள்ளதுங்க. அடுத்தது 2 மாதம் கழித்து குடல் புழு நீக்கம், அப்புறம் 4 மாதத்துக்கு ஒரு முறை குடல் புழு நீக்கம் செஞ்சால் போதுங்க. ரெண்டுமே கொம்பு தலையில் ஒன்றை கண்ட மாதிரி ஒரே தரத்தில் ஒரே அளவீட்டில் தெளிவாக இருக்குதுங்க. இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை 52,000 ரூபாய்ங்க. தரமான காங்கேயம் மயிலை காளை கன்றுகள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குது. இரண்டுக்கும் தொப்புள் இறக்கம் இல்லைங்க, வால் இறக்கம் இருக்குது. தாடை நல்ல தாடைங்க. கொம்புகள் ரெண்டும் பயிர் கொம்பு, ரெண்டும் கூர்வாரான காளை கன்றுகள்ங்க. குவாலிட்டியாக காங்கேயம் கன்றுகள் வேணும், நல்ல கொம்பு தலையில் தெளிவான கன்றுகள், சாட்டவாராட்ட நல்ல திமிழ் அமைப்போடு வேணும்னா இந்த கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 52,000 ரூபாய்ங்க. வயது 12 மாதங்கள். ஜோடியினுடைய விலை 52,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு மட்டும் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்கள் விளக்கங்களை கேட்டு தெளிவு பண்ணிக்கலாமுங்க. வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு புதுசு போட்டு கொடுத்துட்றோமுங்க. குடல் புழு நீக்கத்திற்கு மாத்திரை போடப்பட்டுள்ளதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க சாகிவாலும் ரெட் சிந்தியும் கிராஸ் கிடாரி கண்ணுங்க. வயசு 8 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. தாய்மாடு நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய மாட்டுக்கு பிறந்த கண்ணுங்க. நல்ல தொப்புல இறக்கம், காம்புகள் வந்து ஒரு 1.5 இன்ச்சு இறக்கத்தில் நல்ல தெளிவாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 19,000 ரூபாய்ங்க.
8 மாதங்களான சுழி சுத்தமான ரெட் சிந்தியும் சாகிவாலும் கிராஸ் கிடாரி கன்று. கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. தாய்மாடு நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாட்டுக்கு பிறந்த கன்று. குடல் புழு நீக்கத்திற்கு மாத்திரை கொடுக்கப்பட்டுள்ளது. விற்பனை விலை 19,000 ரூபாய்ங்க. குடல் புழு நீக்கம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவசியம் பண்ணணும். எதற்காக அப்படின்னா வயிற்றில் குடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற புழுக்களை வெளியேற்றத்துக்காக குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுக்குறோங்க. அதை நீக்கம் செஞ்சால் தான் மாடுகள் வந்து அதை எடுத்துக்கக்கூடிய தீவனங்கள், அடர் தீவனம், வர தீவனம், பசுந்தீவனம், அதனுடைய தீவனம் வந்து அதனுடைய உடல் வளர்ச்சிக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா கன்றுகள் வந்து என்ன தான் தீவனம் சாப்பிட்டாலும் வயிறு தான் பெருக்குமா ஒழிஞ்சு உயரமாகவோ கறிப்பிடித்தமாகவோ வராதுங்க. அதனால தான் நம்ம எல்லா வீடியோலையும் குடல் புழு நீக்கத்தினுடைய அவசியத்தை சொல்கிறோம். தரமான கிடாரி கன்று, விலை 19,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காங்கேயம் செவலை காளை கன்றுங்க. நல்ல கூறுவாரான காளை கன்றுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயது 13 மாதங்கள் ஆகுது. கன்று சாட்டவாராட்ட தெளிவான காளைக்கன்று, மறை இல்லைங்க. இன்னும் மூக்கு குத்தலை. நல்ல டார்க் செவலையில் தொப்புள் இறக்கம் இல்லாமல், வால் இறக்கத்தோட, தாடை இறக்கம் இல்லாமல், கொம்புகள் முன்னது பின்னது மாறாமல் நல்ல தெளிவான காளைக்கண்ணாக இருக்குதுங்க. காங்கேயத்தில் கூறுவாரான செவலை காளை கன்று வேணும், வயது 13 மாதங்கள் அப்படின்னு அந்த ரேஞ்சில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாமுங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். கன்று எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. இதற்கு நீங்கள் ஜோடியாக ஒரு மயில கண்ணையும் போடலாம், இல்லை வந்து லம்பாடி கண்ணையும் போட்டுக்கலாம், இல்லை நீங்கள் வந்து இனவிருத்திக்கு வேணாலும் வச்சுக்கலாம். வண்டி பழக்கம், உழவு பழக்கம், ரேஸுக்கு, இல்லை வந்து இனவிருத்திக்கு, இல்லை ஏதாவது எருதாட்டம், இந்த மாதிரி பயன்பாட்டுக்கு நீங்கள் தயார் பண்ணுறீங்கன்னா தாராளமாக இந்த கண்ணை வச்சுருக்கலாமுங்க. நல்ல தரமான கண்ணுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 7 மாதங்களான சுழி சுத்தமான லம்பாடி காரி காளை கன்றுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லை, நல்ல கூறுவாரான லம்பாடி காளை கன்று. விற்பனை விலை 18,000 ரூபாய்ங்க. கன்று எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. லம்பாடி கன்றுகள் வந்து வட தமிழகத்தில், கர்நாடகாவில், ஆந்திராவில் நிறைய இடங்களில் விவசாயிகள் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக வளர்க்கக்கூடிய ஒரு பாரம்பரிய ஒரு நாட்டு மாட்டு இனம் தானுங்க. அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தூரத்தை ஒரு 200 மீட்டர், 300 மீட்டர், 500 மீட்டரை தூரத்தை எவ்வளோ வினாடிகளில் மாடுகள் வந்து கடக்குது அப்படிங்கிறத ஒரு மஞ்சு விரட்டாக அவங்க வந்து வருடந்தோறும் பொங்கலை ஒட்டி வரக்கூடிய மாதங்களில் நடத்துகிறாங்க. அதற்கு வந்து நல்லா போகிற காளைகளுக்கான விலை வந்து இவ்வளோ தான் அப்படிங்கிறதே இல்லைங்க. 1 லட்சத்துலேருந்து 10 லட்ச ரூபா வரைக்கும் கூட காளைகள் விற்பனை ஆகுதுங்க. அதனால் உங்களுக்கு லம்பாடி காளை கன்று வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த கன்றை தேர்வு செஞ்சு வாங்கலாம். வயது 7 மாதங்கள், விற்பனை விலை 18,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க.
அடுத்தது விற்பனை பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க லம்பாடி காளை கன்றுங்க. 13 மாதமான லம்பாடி காளை கன்றுங்க. நல்ல பியூர் ஒயிட் கன்னாக இருக்குங்க. இது வந்து இனவிருத்திக்கு யூஸ் பண்ணாலும் இல்லை வந்து மற்ற என்ன பயன்பாட்டுக்கு யூஸ் பண்ணாலும் இதே கலரில் இருக்குங்க. கொஞ்சம் கூட கலர் மாறாதுங்க. இது வந்து பால் மயிலின்னு வச்சுக்கலாம், இல்லை குறாவுக்கும் பால் மயிலைக்கும் இடைப்பட்டதுன்னு சொல்லலாம். பியூர் லம்பாடிங்க, நல்ல குணமுங்க, நல்ல சூட்டிப்புங்க, ரேஸுக்கு ஏற்ற அருமையான காளைக்கன்று. விற்பனை விலை 13 மாதங்கள் ஆகுதுங்க. விற்பனை விலை 29,000ங்க. வயது 13 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. லம்பாடி காளைக்கன்று நல்ல பியூர் ஒயிட்டில் ரேஸுக்கோ இல்லை உங்கள் தேவை என்னவோ அதற்கு தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கலாம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டுக்கலாமுங்க. விற்பனை விலை 29,000 ரூபாய். வயது 13 மாதங்கள். எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய நல்ல சூட்டிப்பான லம்பாடி காளை கன்றுங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு கூப்பிட்டுக்கலாமுங்க. மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.